அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே சூப்பரான சுவையான ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு எல்லா குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த உருளைக்கிழங்கு நம்ம பொடியாக கட் பண்ணி பொடி உருளைக்கிழங்கு சமைக்கணும். இதை எப்படி சமைக்கலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வெறும் தோலோடு தான் இருக்கணும். லைட்டாக நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த தோலோடு தான் நம்ம இந்த பொடி உருளைக்கிழங்கு வறுக்கணும். இதுக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். முதல்ல நல்லா பொடியாக வெட்டிக்கணும். இது எப்படி வெட்டணுன்றது நான் காட்டுறேன். இப்போ நல்லா அதை வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி தோலோடு தான் நம்ம வெட்டணும். தோலோடு வெட்டி பொடியாக வெட்டிக்கிறணும் நம்ம இதை. இப்போ இந்த மாதிரி சைஸில் நம்ம உருளைக்கிழங்கு வெட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி சைஸில் வெட்டி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு இந்த பொடி உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மிச்சம் எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டுக்கிட்டு நம்ம பொரிக்கிறத பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை நம்ம பொடியாக வெட்டி எடுத்தாச்சு. நல்லா பொடியாக வெட்டி தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியிலே இருக்கட்டும். இது பூண்டு நல்லா ஒரு பல்லு பூண்டு தோலோடு நான் இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா தோலோடு தான் இடிக்கணும். தோலோடு இடித்து வச்சுருக்கேன். பூண்டு கழுவிட்டு இடிச்சுக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூனு உளுந்தது தாளிக்கிறதுக்கு. அவ்வளோதான். நம்ம சாமான்லாம் ரொம்ப கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி உருளைக்கிழங்கு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்குருவோம். கடலை சேர்த்து சட்டி காயட்டும். இப்போ நம்ம உளுந்தை முதல்ல சேர்த்துக்குருவோம். இதுக்கு வாசனையே வந்து உளுந்தும் பூண்டும் மட்டும்தான். ஒரு 4 4 பொருள் தான் இதுக்கு வந்து மிளகாத்தூள், பூண்டு, உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள் போட்டாவே போதும். அவ்வளோதான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. பொடி உருளைக்கிழங்கு, தயிர் சாதம், லெமன் ரைஸு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உளுந்து கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு அது கூட சேர்த்துக்கிடுவோம். பூண்டை சேர்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்க சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். அதில் உருளைக்கிழங்கு நல்லா சுரண்டி கழுகிட்டு, சுரண்டி கழுகுனா போதும். தோல் எடுக்க வேணாம். தோல் எடுத்தால் குழஞ்சிரும். தோலோடு தான் நம்ம இந்த பொரியலை செய்யணும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கும் நம்மளுக்கு. இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம லேசாக கிண்டி விட்டுக்குருவோம். இது வந்து நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் தான் இந்த உருளைக்கிழங்கை வறுக்கணும். ஏன்னா இல்லைன்னா தீஞ்சிரும் நம்மளுக்கு. இது கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்ச நேரம் வெந்துட்டோன்னா நம்ம ஸ்லோவில் வச்சு தான் நம்ம வறுக்கணும் இந்த உருளைக்கிழங்கை.
இப்போ நம்ம உப்பு போட்டோன்னே அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துச்சுன்னா அந்த எண்ணெயோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கிரும். ரொம்ப கிண்ட வேணாம், கிண்டினோம்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். நம்ம கொஞ்சம் லேசாக அப்படியே கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஹை ஸ்பீடு இருக்கட்டும். அப்புறமா நான் ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்லோலேயே தான் நம்ம அந்த கிழங்கை வந்து நம்ம வறுக்கணும். ரொம்ப நேரம் கிண்ட வேணாம், லைட்டாக இப்படி திருப்பி விட்டால் போதும். ஏன்னா நம்ம உப்பு போட்டோன்னே அந்த தண்ணி வந்துடுச்சு உருளைக்கிழங்குலேருந்து. இப்படி லைட்டாகவே கிண்டி விட்டால் போதும், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நம்ம அந்த தண்ணி சுண்டுனவுடனே நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஹை ஸ்பீடு வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கிட்டோம். தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சு, ஒரு எண்ணெய் வந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியமாக இருக்க அடுப்பு போதும். இப்போ அப்படியே வதங்கட்டும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி உருளைக்கிழங்கு. நம்ம இப்போ இதை அப்படியே லைட்டாக பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். உருளைக்கிழங்கு வேகட்டும். அப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விடலாம் உருளைக்கிழங்க. ஏன்னா திருப்பி திருப்பி விட்டு தான் இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா உருளைக்கிழங்கு ரொம்ப உடஞ்சிரும், பார்க்க நல்லா இருக்காது. இப்படி 5 நிமிஷம் பொறுத்து இப்படி அப்படியே திருப்பி விடுவோம். அழகா அப்படியே திருப்பி விடுவோம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம் உப்பை. இந்த மாதிரி பரப்பி விட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் இப்படி பரப்பி விட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டோம்னா உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம அப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துட்டு மறுபடி பெரட்டலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பாதி வெந்து பாதி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அது கூட நம்ம காரத்துக்கு விருப்பம் தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோம். காரம் நிறைய சாப்பிட்டிங்கன்னா நல்லா போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அழகாக கிண்டிக்கிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. பொடி உருளைக்கிழங்கு இதுக்கு பேர். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, உளுந்து, இந்த 4 பொருள் தான் இதுக்கு தேவையான தாளிப்பு உருளைக்கிழங்கு தவிர. ரொம்ப அருமையான ஒரு சைடிஷ் இது. அவ்வளோதான். நம்ம இப்போ ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. ரொம்ப போட்டு கலக்க வேணாம், கலக்கினோம்னா உடஞ்சிரும் உருளைக்கிழங்கு. அதுமாதிரி தோலோடையும் அரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மறுபடி ஒரு கிளறி விட்டாச்சு. அப்படியே ஸ்லோவில், ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் பொறுத்து நம்ம திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம urulaikilangu varuval ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் தோலோடு சீவி இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து உடையாது, ரொம்ப நல்லா அருமையாக வரும். நல்லா இருக்குது உருளைக்கிழங்கு பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா வறுத்துருச்சு உருளைக்கிழங்கு. இதை பொடி ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இது. அவ்வளோதான், நம்ம பொடி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.